Hello guys, Indian bike simulator நம்ம வந்து இப்போ ஸ்டோரி மோடு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ராங்க்லின் அன்றைக்கி வந்து வீட்டில் வந்து வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கப்ப நம்ம ஃப்ராங்க்லினுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனு எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மொட்டையனை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறாங்க. நம்ம மொட்டையனும் வேகமாக வந்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புறான். வெளியில் வந்தோடனே ஒரு ஃபோன் கால் வருது. ஹலோ ஃப்ராங்க்லின், நீ வந்து வேகமாக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சீக்கிரம் வந்துரு அப்படிங்கிறாங்க. ஓகே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொட்டையனும் வேகமாக கார் எடுத்துகிட்டு, லம்போர்கினி கார் எடுத்துகிட்டு வேகமாக கிளம்புறான்னு. அவனை வந்து வேகமாக கிளம்புறப்ப பார்த்தீங்க அப்படின்னா சர்ருன்னு அவனும் கார் எடுத்துகிட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். போய் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன் ஒரு வழியாக. ஸ்டேஷனுக்குள்ளே போனோடனே நம்மளோட ஃப்ராங்க்லினை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சி உள்ளே போட்டுறாங்க. நம்மளோட ஃப்ராங்க்லினும் வளைஞ்சு வளைஞ்சு போய்கிட்டு இருக்கேன். ஏன் கூப்பிட்டாங்க அப்படின்னு தெரியாமல் சரி பக்கத்தில் தானே இருக்குது போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஃப்ராங்க்லின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக வேகமாக வந்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்து போயிட்டுருக்காப்புல. போயிட்டு இருக்கோடனே நம்மளோட ஃப்ராங்க்லினை பிடிச்சி உள்ளே போட்டுறாங்க. ஃப்ராங்க்லின் வெறி தாங்காமல் கையில் இருந்த கன்னை எடுத்து எல்லாத்தையும் போட்டு தள்ள ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையுமே சுட ஆரம்பிச்சிட்டேன். கண்ணு ஒன்று தெரியாமல் எல்லாத்தையுமே சுட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்க வந்து ஃப்ராங்க்லினை வந்து பிடிக்கிறப்ப எதுவுமே ரெக்கவரி பண்ணாமல் வந்து அப்படியே பிடிச்சிட்டாங்க. அதனால் உள்ளுக்குள்ளே உட்காந்துருந்த கைதியிலிருந்து எல்லாத்தையுமே பொட்டு பொட்டுன்னு போட ஆரம்பிச்சிட்டாப்புல நம்மளோட ஃப்ராங்க்லின்னு. ஆத்திரத்தில் இருக்க எஸ்ஐ எல்லாத்தையுமே சுட ஆரம்பிச்சிட்டேன். ஏன் என்னன்னே தெரியாமல் போட்டு தள்ள ஆரம்பிச்சிட்டாப்புல. அடுத்து ஐயோ டூ ஸ்டார் வந்துருச்சு, இப்போ என்ன செய்கிறது? ஐயோ இவன் பாட்டுக்கு எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டானே, இப்போ எப்பட்றா இங்கேருந்து தப்பிக்கிறது, வெளியே போனாலே பிடிச்சிருவான் இல்லடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப இவன் பாட்டு கண்ணு முன்னு தெரியாமல் சுட ஆரம்பிச்சிட்டேன். வெளியில் கேஸ் ஆகி ஜீப்பில் ஆளுங்க ஃபுல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஃப்ராங்க்லின் வந்து மொட்டையை வெளியே போனாலே வந்துக்கிட்டு மொட்டையை தூக்கிட்டு போய் அடி கொளுத்திடுவாங்க. ஆனால் இந்த மொட்டை என்னண்டா உள்ளுக்குள்ளே ஸ்டேஷனுக்குள்ளே துப்பாக்கி வச்சு எல்லாத்தையும் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கு. இந்த மொட்டை பெரிய ஜீப் வந்து வரவுமே நம்மளோட ஃப்ராங்க்லின் என்ன செஞ்சிட்டாப்புல, சும்மா அந்த இந்த கன்லேருந்து ஏகே ஃபார்ட்டி செவனுக்கு மாறிட்டாப்புல. வெளியில் வந்தால் இல்லை, வெளியில் வந்து சுட்டுக்கிட்டு இருக்கப்போ ஒரு கான்ஸ்டபுள் பொட்டுன்னு போட்டு தள்ளிட்டேன் நம்மளோட ஃப்ராங்க்லினை. சோலி முடிஞ்சுச்சு. இந்த விஷயத்தை வந்து நம்ம ஃப்ராங்க்லினை போட்டு தள்ளிட்டு பாடியை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அந்த விஷயத்தை வந்து ஃப்ராங்க்லினோட அண்ணனுக்கு யாரோ சொல்லிட்டாங்க. நம்மளோட ஃப்ராங்க்லினோட அண்ணன் வந்து ஏன் தம்பியை போட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாரு.
யாரா என் தம்பியை கொண்டது அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்குள்ளே போய் பார்க்குறப்ப பாடியை காணா, ஃப்ராங்க்லினோட தம்பியை காணா. அப்படியே வந்துக்கிட்டு அவர் வந்து போலீஸ்கிட்ட வந்து கேட்குறாப்புல, உள்ளே வந்து என் தம்பி என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப யார்கிட்டையுமே ரெஸ்பான்ஸ் கிடையாது. யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை. இல்லையே அவர் இங்கே வரவே இல்லையே அப்படின்ட்டாங்க. நான் இவங்க தான் டாப்பில் ஒரு இதாக இருந்தாங்க, அதனால் வந்து யார் என்னன்னு தெரில. அப்படியா, இப்போ நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படின்ட்டு நம்மால் வந்து ஃபோன் எடுத்து ஃபோன் போட ஆரம்பிச்சிட்டேன். ஃபோனை போட்டு எல்லா பேரும் கிளம்பிங்க வாங்கடா அஞ்சு நிமிஷத்தில் அப்படின்னோடனே சல்லு சல்லு சல்லுன்னு ஒவ்வொரு கார்லேயும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே நிமிஷத்தில் வந்து பத்து இருபது காருக்கு மேலே வந்து குமிய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட ஃப்ராங்க்லினோட வீட்டுக்கு முன்னாடி வரிசையாக ஒவ்வொரு காராக வருது. எல்லா காருமே வரிசையாக வருது ஒரே மாதிரி. கிளம்பி வாங்கடான்னு சொன்னால் உடனே காராக வர ஆரம்பிச்சிட்டேன். மொத்த கேங்கையும் கூட்டு வந்து ஸ்பாட்டில் வந்து இறக்குறேன். நம்ம ஃப்ராங்க்லினோட அண்ணன் இறக்கிட்டு பார்த்தா ஒரு பத்து இருபது காருக்கு மேலே நிற்கிது. இது இல்லாமல் வெளியில் வர வரிசையாக நிற்கிது. இப்போ போய் யார் என்னன்னு விசாரிச்சோன்னே, என்னை ஒழுங்கா என் தம்பி எங்கன்னு சொல்லுங்கடா அப்படின்றப்ப எவனுமே எதுவுமே ரெஸ்பான்ஸே கிடையாது. உன் தம்பியெல்லாம் போட்டு தள்ளியிருப்பான்டா, போடா அங்கிட்டு உன்னையும் போட்டுற போகிறாங்க அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துட்டு இருக்காப்புல. சரி இது இப்படியே போனால் வேலைக்கு ஆகாதுன்ட்டு நம்மால் என்ன செஞ்சுட்டேன், கண்ணெடுத்து உன்னை போட்டுருவோன்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அங்கிட்டு இங்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்துட்டு டக்குன்னு கண்ணெடுத்து சுட ஆரம்பிச்சிட்டாப்புல. டப்பு டப்புண்டு அவன் மிஸ் ஆகிட்டு நம்மால் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மால் சுட்டுக்கிட்டே இருக்கப்ப எல்லா பேரும் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்த எல்லாருமே இறங்கி அடிக்கவும் நம்மால் போட்டு தள்ளிட்டாங்க. ஜோலி முடிஞ்சுச்சு. ஐயையோ, ரெண்டு பேர்த்தையுமே வந்து இப்போ வந்து போட்டு தள்ளிட்டீங்களா? இந்த தகவலை வந்துக்கிட்டு நம்மால் வந்து ஒருத்தன் கையால் வந்து பைக் எடுத்துகிட்டு போய் பெரிய கேங் லீடரை சொல்கிறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கேன். டேய் போகாதடா அப்படிங்கிறாங்க. ஏய் போங்கடா, நான் போய் சொல்ல வேண்டாம், போய் அவர் அண்ணன்ட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்டா, இங்கே இப்படி நடந்துகிட்ருக்கிறது அவருக்கு தெரிய வேணாமா? ரெண்டு பேரா ஒரே நல்ல ரெண்டு ஒன்று அடுத்து இன்னொன்று என்ன ஒரு ஒரு அடையாளமே காணா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அந்த வெறியில் வந்து கிளம்பி பைக்கில் போயிட்டுருக்கேன். அவனு வேகமாக வேகமாக பைக்கில் போயிட்டுருக்கேன். என்ன செய்யுது ஏது செய்யுதுன்னு தெரியாமல் அதுக்குள்ளே இங்கே ஃபோன் வந்துருச்சு. என்னடா சொல்கிறீங்க அப்படின்ட்டு வந்து நான் ஃபோன் போட்டு விசாரிக்கிறப்ப ஆமான்னு சொல்லி தகவல் வந்துடுது. நம்மால் வந்து வெறி தாங்க முடியல. ஆனால் இவன் வந்து ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கனால என்ன சரி அவன் ஃப்ளைட் எடுத்துகிட்டு கிளம்பலாம், வேறு வழி இல்லை, நானே லான்ச் பண்ணுறேன், நீங்கள் எல்லாருமே அங்கே வந்துருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் ஃப்ளைட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல.
ஏன்னா அவன் வந்து பெரிய கேங்ஸ்டாரு, இருக்கிறதுலே டாப் லெவலு. அப்போ வந்து என்ன செய்கிறாப்புல, ஃப்ளைட் எடுத்துகிட்டு லான்ச் பண்ணிட்டாப்புல. எங்கே எங்கடா போகிறீங்க அப்படின்னா, நேராக என் வீட்டுக்கே வரேன்டா, என் தம்பியோட வீட்டுக்கே வரேன்டா அப்படின்ட்டேன். எல்லா மொத்த ரவுடியுமே வந்துக்கிட்டு ஃப்ராங்க்லினோட வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ வந்து நம்மால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போ தான் லேண்ட் ஆகுறாப்புல. வந்து ஒரு வீட்டோட ரூஃப்லேயே வந்து லேண்ட் ஆகிட்டாப்புல. வீட்டோட இதில் வந்து லேண்ட் ஆகி இறங்கி பார்த்தா வரிசையாக ஒரு பத்து இருபது கார் நிற்கிது நம்மளால் கூப்பிட்டு போகிறதுக்காண்டி. சரி எல்லா பேருமே நிற்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காருக்குள்ளே எல்லாருமே இருக்காங்க வரிசையாக வரிசையாக ஒரே ரெட் கலர் கார் ஒரே கலரில் நிற்கிது. ஆனால் நம்ம ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டியை சூஸ் பண்ணி அந்த வண்டியை எடுத்து ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. முன்னாடி வந்து யாருமே வராதிங்கிறாப்புல. உள்ளே போய் சுற்றி சுற்றி பார்க்குறாப்புல. சரி இந்த வண்டியை எடுத்துகிட்டு நான் முன்னாடி போகிறேன் அப்படின்ட்டாப்புல. அடே மொட்டை வேணாம்டா அப்படிங்கிறாங்க. நான் போயே தீருவேன்டா, உனக்கு எவன் கண்டுபிடிச்சி நான் வந்து அவங்கள வந்து நான் இது பண்ணாம விட மாட்டேன், யார் என்னான்னு சொல்லி நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. வண்டி எடுத்துகிட்டு ஸ்டேஷனுக்கு போனால் வண்டி எடுத்துகிட்டு ஸ்பாட்டுக்கு போயிட்டாப்புல. சரு புர்ருன்னு கிளம்பி அவன் பாட்டுக்கு ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். ஐயோ என்னடா இவன் பாட்டுக்கு ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். வேகமாக வண்டியை விட்டு இறங்க சர்ருன்னு போய் வண்டியை நிப்பாட்டி வண்டியை விட்டு இறங்கி ரெண்டு பேர்த்த ஆளை காணோம். யார் என்னன்னு கேட்டால் எதுவுமே வந்து நீங்கள் வந்து சொல்ல மாட்டீங்க, ஒழுங்காக வந்துக்கிட்டு யார் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னா, ஏய் இங்கே எதுக்குடா வந்த, ஒழுங்காக வெளியே போயிரு அப்படிங்கிறேன். தம்பி நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, கண்ணெடுத்து பொட்டுன்னு போட்டு தள்ளிடுவேன் அப்படிங்கிறேன். ஏய் டேய் இப்போ பரவ டமால் டமால்னு சுட ஆரம்பிச்சிட்டேன், இதுக்கெல்லாம் பயந்தாலும் நாங்கள் இல்லை, இப்போ இதுக்கே உன் மேலே கேஸை போட்டோன்னே உள்ளே தள்ளிடுவான், ஒழுக்கமாக போயிரு அப்படின்னோடனே நான் யாருங்கிறத உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி அவன் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா இந்த சின்ன பையன் கூட எங்கேயோ ஓட்டான். ஏன் சரித்தேன் அப்படின்ட்டு நம்மால் வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி உள்ளே போய் ஸ்கெட்சை போட ஆரம்பிச்சிட்டாப்புல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.